Welcome to Ini Vlogs.
Hi, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கீங்களா?
இனியல் பொங்கல் திருவிழா நாள் வாழ்த்துக்கள். தங்க இது வாங்கிட்டமா வாங்கிட்டமா. அம்மா இது பிரெட்டு தான்மா, பிரெட்டு வாங்கிட்டு பிரெட்டு சத்து தானே. அப்போ இதுவும் சத்து தான். பிரெட்டு மேலே தான் க்ரீமை போட்டிருக்காங்க. அதுக்குள்ளே க்ரீம் உள்ளே தரவி உள்ள ஒரு சுத்தியில வச்சு நறுக்கு நறுக்குன்னு நடுக்கி தான் மூடி வச்சு கொடுக்குறாங்க. அது கூட தெரியல உனக்கு. இந்த இதுவும் சத்தா வாங்க.
இனி நைஸாக உனக்கு தேவையானதெல்லாம் அள்ளி போட்ட போல இருக்கு.
நான் மூணே மூன்றாய் போட்டேன். நீ தான் உள்ள போன,
எது மூணு வாங்கி போட்டது தான் ரெண்டு பையா? வர வர நீ அர்ஷத் மாதிரியே பண்ற. நைஸாக உள்ளே கூட்டு போற, உள்ளே கூட்டு போய் எல்லா பொருளையும் உனக்கு ஏ
நீ தான் உள்ள கூட்டு போறேன்னு சொன்ன.
நான் பெட்ரோல் மட்டும்தான் போட்டு போவேன்னு, நீ தான் கடையை பார்த்தோன்னு வாங்க உள்ளே போவோன்னு நீ தான் சொன்ன.
இல்ல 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 இல்ல, இது ஓவர், இது ஓவர்.
ஏய் இது ஓவரு, அதான் இது ஓவரு தம்பி உச்சி குடுமி, இது ரொம்ப ஓவரு.
நீ தான் ஓவர்.
நைஸாக வந்து ஒரு பொரி உருண்டை எடுக்கிறேன்னு ஒரு பை பூரா எடுத்திருக்க. இதான் ஒரு பொரி உருண்டையா தங்கம்?
ஆமா
இதுல யாரு, நீ மட்டுமா உங்க அம்மாவும் சேர்ந்து தான் இந்த பிளான் பண்ணீங்களா?
அம்மா. ஆமா.
நினைச்சேன்.
ஹாப்பி பொங்கல் அண்ணே. பை. அப்பா ஆப்பா சாமி கும்பிட்டு போலாம்.
போமா சாமி கும்பிட்டியா?
ம் ஆ
Welcome to Vj Siddhu vlogs.
Welcome to இனி
சரியான ஆள் தான். அதாவது இனியால் இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்?
கும்பகோணம்
கும்பகோணமா? எது கும்பகோணம் போகிறோம்?
பொங்கலுக்கு.
பொங்கலுக்கா? பொங்கலே முடிஞ்சிருச்சே. ஆக்சுவலாக இன்றைக்கி நாங்கள் கிளம்புனது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதி. இன்றைக்கி பொங்கலே முடிஞ்சிருச்சு ஆல்மோஸ்ட்டு. வா இனி நடந்தே போவோம். இன்றைக்கி ஆல்மோஸ்ட் பொங்கலே எங்களுக்கு முடிஞ்சிருச்சு. ஏன் நாங்கள் லேட்டாக கிளம்புனோன்னா, ஏன் இனி நம்ம லேட்டாக கிளம்புனோம் அதுக்கு தெரியாது, அது தூங்கி எஞ்சிருக்கு, அதனால் அதுக்கு தெரில. ஏன் லேட்டாக கிளம்புனோன்னா நம்ம இந்த எடிட்லாம் பார்த்துட்டு எல்லா வீடியோவும் ஃபைனல் பண்ணி கொடுத்துட்டு, ஏன்னா மொதல் தடவை நம்மளோட சேனலில் என்ன நடக்க போகுதுன்னா தொடர்ந்து அஞ்சு நாள் அஞ்சு வீடியோ, அதாவது பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு சாரி பதிமூணு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு இந்த அஞ்சு நாளும் அஞ்சு வீடியோ போட போகிறோம். அதனால பேக் டு பேக் வீடியோ இருக்கிறதுனால அதை எல்லாத்தையும் எடிட் பண்ணுறது, ஏன்னா எல்லாரும் வேறு ஊருக்கு கிளம்புனாங்க. அப்போ எல்லா ப்ராசஸையும் பார்த்து பண்ணி வீடியோ எல்லாத்தையும் எடிட் பண்ணி கொடுத்துட்டு கிளம்புறதுக்குள்ளே எங்களுக்கு பொங்கலே முடிஞ்சு போச்சு. என்ன தங்கம், கொஞ்சம் ஃபீலிங்காக தான் இருக்குது. ஆனால் நாங்கள் வரும்போது நீங்கள் ரோடை பார்க்கணுமே தங்கம், ரோடெல்லாம் எவ்வளோ காலியாக இருந்தது. ரோட்டில் ஆளே இல்லை இல்லை, அவ்வளோ காலியாக இருந்தது ரோடு.
ஆமா
சரின்னா அப்படியே ரோட்டை பார்த்துக்கிட்டே ஜாலியாக பாட்டு கேட்டுக்கிட்டே டான்ஸை போட்டுக்கிட்டே நானும் இனியும் வந்தோம். என்ன சரி வாங்க போவோம்.
அப்பா இனி விளாக்ஸ்ல வா, நீ என்னமோ உளறிட்டு இருக்க.
ஆமாம் இல்லை, இது இனி விளாக்ஸ் இல்லை, நான் பாட்டுக்கு சித்து விளாக்ஸ் நினச்சி அஞ்சு நாள் அஞ்சு வீடியோன்னு உளறிட்டு இருக்கேன். நீங்கள் அந்த அஞ்சு வீடியோவும் பார்க்கணும்னா நீங்கள் போய் அங்கே பாருங்க. ஆனால் தங்கம் உனக்கு இவ்வளோ அறிவா? என்னடா இது, என் பிள்ளைக்கு இவ்வளோ அறிவா? அடிக்க தங்கம் அங்கடி யாருக்காரிலும் ஏறி உட்கார வச்சுட்டு கொண்டு அப்படியே அமுச்சு விட்ருண்டி. நான் பொங்கல் எதுக்கு செலிப்ரேட் பண்ணுறாங்க சொல்லு?
பொங்கல் செய்ய.
பொங்கல் செய்யவா? பொங்கல் வந்து நம்ம வந்து சோறு சாப்பிட்றோம்ல, அரிசிலாம் சோறுலாம் சாப்பிட்றோம்ல, அதை யார் நமக்கு கொடுக்குறா?
ம் கடையில.
விவசாயி. கடையில் கொடுக்குறாங்களா? கடைக்கு யார் கொடுக்குறா? ஃபார்மர்ஸ், விவசாயிங்க தானே கடைக்கு கொடுக்குறாங்க. அந்த விவசாயிங்க அந்த நெல் எல்லாம் அறுவடைலாம் செய்கிறாங்கல்ல, அது முடித்து கடவுளுக்கு சூரியனுக்கெல்லாம் நன்றி சொல்ல விதத்தில் நமக்கு வந்து பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஓகேவா?
ம்
ம் ஆனால் நீ thanks சொல்லு. ஃபார்மர் எல்லாருக்கும், விவசாயிகள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சொல்லு.
பொங்கல் வாழ்த்துக்கள் வாங்களுக்கு.
யாருக்கு? ஃபார்மர்ஸ்க்கு. ஓகே போமா. ம்
Welcome to Ini vlogs.
என்ன பண்ண போற?
கோலம் போட போறேன்.
ஏன் இப்போ உனக்கு கிச்சு காட்டினா கீழே போட்டுருவியா?
வேணாம் வேணாம், பண்ணாத. நீ வா, நீ வா அக்கா.
உனக்கு வந்து இந்த இடம், எனக்கு இந்த இடம்.
ஆ சரி ரெடி.
சரியா?
ஆஹா நீ ரெண்டு பேரும் ஒன்றா போடுவோம். சரி கொஞ்சம் பெரிய கோலமா பண்ணு. நான் இவ்வளோ பெரிய கோலம் பண்ண போறேன்.
அது நான் கோலம் பொடி கேட்டு கலர் பொடி என்கிட்ட கொடுக்குறேன், அதை கூட என்கிட்ட வச்சுக்கோ.
ஏன் குடுப்பா, குடுக்குறியா? எப்ப பண்றியா? குடு. எனக்கு கூட கோலம், நான் தானே கோலம் பண்ணுன்னு சொன்னேன். அப்புறம் நீயும் கோலம் வர்ற குடு குடுப்பா.
அவ்வளோதான்.
முடிச்சிட்டியா? நடுவில் ஒரு
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்க. நீ இப்போ வரவே இல்லடி.
வேணாம்ப்பா, பண்ணு, அது கஷ்டம்.
அப்புறம் ஏன்ப்பா இதை நீ இது பண்ண?
இது உனக்கு சீக்கிரம் வேலை முடிப்பேன், எனக்கு தான் கஷ்டம். அதனால நீ அடிக்க
நான் இப்போ எல்லாத்தையும் ஊதி விட்டுருவேனே. என்னது என் கலச்சப்பா, என்னப்பா?
இல்ல பாப்பா, நான் போட்டு விடுறேன்.
தேவையில்ல தேவையில்ல, நீ ஒன்றும் போட வேணாம் போ.
ஏய் இப்ப நீயே கழிச்சு விட்ட, எனக்கு தெரியாது நான் பண்ண மாட்டேன்.
சரி போ.
பானை வரையிட
போட்டு போட்டு காலைச்சிக்கிட்டே இருக்கிய.
பானை பாரு.
இனியால் நீ மாட்டு பொங்கல், இனியால் மாடு வள, இனியால்
நான் மாடு குறைய தெரியாதுன்னு பொங்கல் வந்து கரும்பு வரைய போறேன்.
இது என்ன இது?
பொங்கல்
பொங்கலா?
இதோ வரைஞ்சு ஊட்டுது பார்த்தா தெரியல.
சரிவா, நீ மாட்டு பொங்கல் அப்பா மாடு வரைகிறேன், நீ கலர் மட்டும் கொடுவா.
சரி வேணாம், ஒன்றும் வேணாம். கரும்பு வரையிட பாட்டுக்கு என்ன வேணும் இப்ப? சாப்பிட கரும்பு வேணுமா? கரும்பு அவ்வளோதான் முடிச்சுட்டேன்.
இது என்ன?
கரும்பு பொங்க பானை.
இது மேலே சைடில் என்ன அது?
இது கரும்பு பொங்குது.
இது என்ன பொங்கி வலிஞ்சிருச்சா?
இப்ப கலர் போடலாவா? ரெட்டு. என்ன பாக்குற? போடு. கஷ்டமா இருக்குன்னு முடிக்க மாட்டேறானே.
என்ன சும்மா ஏதோ குங்குமம் மாதிரி கொட்டி வச்சிருக்க, எப்படியா கலர் அடிப்பாங்க?
இதுப்பா வர மாட்டு பொங்கல் வடை தெரியும் சொன்னில, வர வர. என்னப்பா பண்ணுப்பா? என்ன பார்த்துருக்கு?
மாடு வரைய போறேன்.
அதை ஒயிட்டு கூடு.
அப்பாலாம் திரும்பி பார்க்கவே பார்த்துறாத, அவ்வளோதான் மொரட்டா போயிட்டு இருக்கேன்.
அப்பா நீ கரும்பு எங்கேயுமே பார்த்துக்க மாட்டேன்.
நீ இந்த மாட்டை எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டே நீ.
அது கோழி மாதிரி பார்க்க.
ஹலோ ஹலோ, இதாங்க எங்கள் மாடு.
இந்த கரும்பு எங்கேயாச்சும் பார்த்துருக்கியா?
மாடு கழுத்துல மாலை போட்டுருக்கு.
அது நாய்க்குட்டி லிஸ்பா.
அதான் கறந்தீங்கன்னா பாலே வரும்.
அப்ப அவங்க கூடையை போட்டு பால் வர மாதிரி விட்டுரு.
நீயா நம்ம மாடு எப்படி?
சூப்பர்.
அவ்வளோதான். உன்னை விட என்னோட மாடு சூப்பர் தான். லேடிஸ் மாடு, கொம்பு, கண்ணு, வாய், வால், பால் கொடுக்கறது எல்லாம் இருக்கு.
கேட்டுல
ஆ மாடே வருது, இப்போ பார்த்துட்டேன்னா வரைஞ்சிருவேன். ஆ காது.
காது
ஆ இன்னொரு மாடு வருது. ஆ நான் வரைஞ்சது கண்ணுக்குட்டி இல்லையா?
ஓகேயா? அப்பா
ஆ காலில் நெய் பாலிஷ் போடல, அது பாருங்க, அந்த நாலு மாடுலாம் போட்டுருக்கு. காலில் ஒரு வெட்டு வரணும்.
மாடு மாடு சீக்கிரம் போயிடு, மாடு சீக்கிரம் போயிடு.
ஜல்லிக்கட்டுக்கு போடா. இந்த கருமணி எங்கேயுமே பாட்டிருக்க மாட்டியே.
இந்த மாட்டை நீ எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. இப்படி ஒரு மாடு பார்த்துருக்கியா? சாதா மாடு இல்லை இது.
நான் பாட்டிருக்கேனே.
சரி, எப்ப கோலம் போடுவீங்க?
நான் அவ்வளோதான் முஸ்டாய்.
ஏ
நேமு நேமு
நேமெல்லாம் எழுதுறதுக்கு இது என்னது? இது
பானப்பா.
கண்ணுக்குட்டி பிறந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ், அதுவும் நான் வரைய போறேன். ஒரு குட்டி கண்ணுக்குட்டி வருது.
அப்பா ஹெல்ப் பண்ணட்டுமா? நான் இல்லப்பா, கலர் இருக்குப்பா.
ஒண்ணும் தேவையில்ல, தேவையே இல்லை.
ப்ரௌன் கலர் கொடுங்க மாட்டுக்கு.
சூப்பர். வந்து பாரு, எருமாடு எருமாடு குட்டி. இது நான், இது நீ.
அப்ப அம்மா எங்க?
அம்மா வேற வரையணுமா நானு? ஏய், மாட்டுக்கு குங்குமம் வைப்போம்.
கும்முமாவா?
ஆ வா வைப்போம். நண்பர்களே, எங்கள் மாட்டுக்கு குங்குமம் வைக்கிறோம். ஓகே, ஹாப்பி மாட்டு பொங்கல். எங்கள் குட்டி மாட்டுக்கும் குங்குமம் வைக்க போகிறோம் நாங்கள். மஜா மாடு பயங்கரம். என் மாட்டை கெடுக்கிறதே உனக்கு வேலையாக போச்சு. ரொம்ப ஆடாத.
உன் கோலை அடிச்சு விட்டியே.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.